ஹாய், மென்சஸ் டைமில் நிறைய ப்ளீடிங் ஆகி ஒரு மாணவி இறந்திருக்காங்க. ஜிம்முக்கு ட்ரைனிங்க்கு போயிட்டு நிறைய ப்ரோட்டீன் பவுடர் எடுத்ததில் ஒருத்தர் இறந்திருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நியூஸ்மே யூடியூப்ல லாஸ்ட் வீக் பார்த்தேன். ஸோ அதை பற்றி ஒரு அவேர்னஸ் தாங்க ஷேர் பண்ண போகிறேன். ஃபுட்டில் ஹெல்த்தி ஃபுட்டுக்காக ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம அன்ஹெல்த்தியாக ரோட் சைடு பேக்கெட் ஃபுட்டுக்கெல்லாம் நிறைய எடுத்துக்கிறதுனால ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருதுன்றது என்னுடைய கருத்துங்க. இந்த மாதிரியான பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனாகவும் நம்ம வீட்டுக்கு வந்தவங்களை நம்ம காப்பாற்றணுன்றதுக்காக 48 தானியங்கள், சிறுதானியங்கள், பருப்பு வகைகள், பயிர் வகைகள் இது எல்லாமே சேர்த்து ஏவிஏ சத்து மாவு நம்ம தயார் பண்ணுறாங்க. இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் அவங்க உணவு முறையில் ரேண்டமாக எடுத்த பொருட்கள் தாங்க. ஸோ இப்போ நம்ம அது எல்லாத்தையுமே மறந்துட்டு நம்ம தேவையில்லாத ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு பாருங்க, அந்த நம்பரை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்களே செய்து சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயே இன்கிரீடியன்ட் இருக்குது, கம்யூனிட்டி போஸ்ட்லையுமே இன்கிரீடியன்ட் போட்டிருக்கேன். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் அதை கடையில் வாங்கி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய டே ஃபுட் ரொட்டீனில் சத்து மாவை ஆட் பண்ணிக்கோங்க. எந்த முறையில் நீங்கள் சப்பாத்தியாவோ தோசையாவோ கஞ்சியாவோ புட்டாவோ ஏதோ ஒரு முறையில் உங்களுக்கும் இன்னும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரிலாம் நட்ஸ்க்கு நிறைய சேருங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ஆரோக்கியமான ஃபுட்டை கொஞ்சம் கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க விருப்பமாக சாப்பிடணுன்றதுக்காக தான் இந்த நட்ஸ் எல்லாமே சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம பண்ணி தரோங்க. சத்துமாவோட முக்கியத்துவத்தை ஒரு அவேர்னஸ் மூலமாக ஒரு ப்ராப்ளம் மூலமாக சொல்லலான்றதுக்காக தான். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன் டீட்டெயிலில். ஸோ சத்துமாவோட இம்பார்ட்டன்ட் எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. டே ஃபுட் ரொட்டீனில் கம்பல்சரி இதை சேர்த்துக்கோங்க. எல்லாருமே ஆரோக்கியமாக வாழலாங்க. தேங்க்யூங்க, பாய்ங்க.